ഇത്തര പരിസ്ഥാമത്തക്ക് സ്തോത്രം എൻ്റെ പേര് രമ ഞാൻ ചെന്നൈയിലെ മാത്തൂർ എം എം പിടിയിലെ താമസിക്കുന്നു എൻ്റെ സ്വന്തം ഒരു കേരള ഞാൻ ഒരു ഹിന്ദു ആരുന്നേ ഹിന്ദുവിൽ നിന്ന് രക്ഷിക്കപ്പെട്ടാണ് ആണ്ടവരെ അറിഞ്ഞത് അത് ചെന്നൈയിൽ വന്നതാണ് ആണ്ടവരെ ഏറ്റുക്കൊണ്ടത് ഞങ്ങൾ വീട്ടിലാണ് ഞങ്ങൾ മൂന്ന് പേര് ഞാൻ എൻ്റെ ഹസ്ബൻഡ് എൻ്റെ മകനെ ഞങ്ങൾ രക്ഷിക്കപ്പെട്ട് அதுபோல் சபையின் மூலமாக நான் ஊழியம் செய்யணும் கிராம ஊழியத்துக்கு போவோம் சபையில் அநேக ஊழியங்கள் இருக்குது அதில் எல்லாம் கலந்து கொள்ளுவேன் நான் வேதாகம போட்டிக்கு சேருவேன் அது வேதாகம நம்பன் வழியாக இருக்குதான் போட்டியில் சேருவேன் அது மலையாளத்தில் தான் இதுவரை எழுதியும் பறையையும் செய்வாருங்க எனக்கு இருந்தாலும் தமிழில் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்து நான் தமிழ் படித்து வச்சு எங்கள் வீட்டில் நான் தமிழ் படிக்குவேன் ഇപ്പം ദേദാഗമം ഒരു വർഷത്തിൽ രണ്ട് വാട്ടി എപ്പടിയാത് പഠിച്ച് മുടിക്ക് അത് തമിഴിലും മിതുവ പഠിച്ച് മുടിക്കുമേ ഇനിക്ക് ബൈബിൾ സ്റ്റഡി രൊ പിടി അതേമാതിരി ഇതിൽ ചേർന്നതേ എനിക്ക് രൊ സന്തോഷം എന്നെ ഒരു സഹോദരി ഒരു മകൾക്ക് ചേർത്ത് വിട്ട പോണവാട്ടി രണ്ട് വാട്ടി പഠിച്ച അത് മലയാളത്തിൽ പഠിച്ച ഇപ്പം ഞാൻ തമിഴിൽ പഠിക്കുന്ന ആറ് മാസത്തേക്ക് ബൈബിൾ പഠിക്കുമ്പോൾ ഇത് വാട്ടി നമ്മൾ ഒരു ഒരുപാട്ടി പഠിച്ചിട്ട് അടുത്ത അടുത്തവാട്ടി പഠിക്കുമോ ആണ്ടവർ വേറെ புதிய புதிய அதன்த்து நமக்கு மறந்து கிடக்கிற மரபொருள் எல்லாம் நமக்கு வெளிப்படுத்தி தருவேன் அவ்யான் ஒரு நம்மளோட பேசுன மாதிரி இருக்கும் அது எனக்கு ஒரு ஆசிர்வாதம் எங்கள் குடும்பத்துக்கும் இந்த பைபிள் படிக்க ஆரம்பித்ததில் ஆசீர்வாதமாக இருக்க மற்றே பைபிள் படிக்குமா ஏதாவது நேரத்தில் படிக்க இன்னும் இப்போ படிக்கணும் ஒரு டைம் ஃபிக்ஸ் செய்து அந்த நேரத்தில் நான் எழும்பி படிக்குவேன் அதே மாதிரி இப்போ ஆறு மாதத்துல கோர்ஸில் சேர்ந்திருக்கேன் அது என்னன்னு வச்சா இங்கே தமிழ் படிக்கணும் தமிழ் படிக்கும்போது அது பேசும்போது தான் எனக்கு ரொம்ப பொரியனும் மனசிலாவதும் உள்ளத்தில் அது ஒரு பதிவு வருவேன் அந்த இன்ன வசனம் நமக்கு மனசு கேட்டதாய்ட்டு வரும் அது காணப்பாடுமா படிக்கிறதுக்கு தமிழிலே ஞான பிரசங்கம் கேட்டு அது ஞாங்க தமிழே ரட்சிக்கப்பட்டதுனால் மலையாளம் அவ்வளோ யூஸ் பண்ணாறில்ல சபை இல்லாததினால வீட்டில் படிக்கும் பேசுனது அதனால் ஞாபகம் தமிழில் படிக்கிறது அது எனக்கு பிரயோஜனமாக இருக்க இந்த பைபிள் சேர்ந்ததில் எங்கள் குடும்பத்தில் ஆசீர்வாதம் எனக்கு ஆசீர்வாதம் எனக்கு என்ன மாற்றால் எனக்கு திடீர்னு கோபம் வருவேன் എന്നുവെച്ചാൽ മുഖ്യമാ എനിക്ക് വേദം പഠിക്കും അയാൾ പേശിയിട്ട് എനിക്ക് കോമാ വരുവേ എല്ലാ വിധത്തിലും എനിക്ക് ഇത് ആശീർവാദമായിരുന്നു ബൈബിൾ പഠിക്കുന്നതിൽ ഇപ്പോഴും പഠിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നു അന്നൊന്ന് തരുന്ന പോഷൻ അന്നൊന്ന് തന്നെ ഞാൻ പഠിച്ചു തീർത്ത് ഇരിക്കും അതിനകത്ത് ഇന്ന തമിഴ് ബൈബിൾ പഠിക്കേർന്നതിലേത് ഞാൻ കൊസ്റ്റിൻ ആൻസർ കിസ് കൊസ്റ്റ്യനില് ചേർ അത് ആൻസറൊക്കെ ഞാൻ ക്വസ്റ്റ്യൻ ആൻസർ സിസ്റ്റർക്ക് അയച്ചു കൊടുക്കുവേ കറുത്തട നാമം പരിശുദ്ധപ്പെടുവയെ For watching, like, share, and subscribe God Dependence YouTube channel.